வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் நான்காம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே தமிழர் பிரதேச அரசியலிலே இப்பொழுது பேசுபொருளாகி இருப்பது சங்கு சைக்கிள் கூட்டணி. இந்த சங்கு சைக்கிள் கூட்டணி தொடர்பான விடயங்கள் இப்பொழுது பெரும் விமர்சனங்களாகவும் சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்திருக்கிற ஒரு விடயமாகவும் இப்பொழுது மாறியிருக்கிறது. குறிப்பாக மணிவண்ணன் மற்றும் சைக்கிள் சைக்கிளுக்குள்ளே இரண்டு பிரிவு ஏற்பட்ட விடயம் யாவரும் அறிந்த விடயம். மணிவண்ணன் தரப்பு மற்றும் கஜேந்திரகுமார் தரப்பின இரண்டு பிரிவுகள் ஏற்பட்டிருந்தன. அந்த நேரத்திலே மணிவண்ணன் அவர்களுக்கு மறைமுகமாக இபிடிபி ஆதரவு வழங்கியதாகவும் அவர்களுக்கு அவர் ஒரு விருந்து உபசாரம் வைத்ததாகவும் அந்த நேரங்களிலே அதிகளவாக சைக்கிள் கட்சியினுடைய ஆதரவாளர்கள், நேரடியான ஆதரவாளர், அதாவது கஜேந்திரகுமார் அவருடைய ஆதரவாளர்கள் பெரும் விமர்சனத்தை வைத்திருந்தார்கள். அவர்கள் இபிடிபியோடு சேர்ந்து, அதாவது ஒட்டுக்குழுவோடு சேர்ந்து இவர்கள் ஆட்சி அமைத்தார்கள் என்று பெரும் விமர்சனத்தை முன்வைத்திருந்தார்கள். இப்பொழுது அவர்கள் ஒரு காலத்திலே யாரையெல்லாம் ஒட்டுக்குழு என்று சொன்னார்களோ அவர்களோடு கைகோர்த்திருக்கிறார்கள். இப்பொழுது இன்றைய காலை முரசு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைந்திருப்பது சங்கு சைக்கிள் கூட்டு இன்று டக்ளஸோடு பேச்சு என்று சொல்லப்பட்டதாக அந்த செய்தி மாறியிருக்கிறது. இது தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியலா என்கின்ற ஒரு விடயத்திலே இப்பொழுது கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவதை பார்க்க முடிகிறது. எனவே அது குறித்து நாங்கள் அதிகளவாக பேசவும் முடியாது. காரணம், இப்பொழுது அதிலே அரசோடு சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லது அரசோடு சேர்ந்து இயங்கியவர்கள் இருக்கிறார்கள். அரசினுடைய யுத்தம் முடிவடைந்த பின்னர் முதல் தடவையாக இடம்பெற்ற சுதந்திர தின கொண்டாட்டத்திலே கலந்து கொண்டவர்கள் இருந்திருக்க இருக்கிறார்கள். எனவே பல விடயங்கள் இவ்வாறு இருக்கிறது. இந்த நிலையிலே செம்மணி புதைகுழி தோண்டப்பட்டிருக்கிறது. செம்மணியிலே உயிரிழந்திருக்கக்கூடிய உறவுகள் யார், அங்கே புதைக்கப்பட்டிருப்பது யார் என்கின்ற விடயங்கள் இப்பொழுது இருக்கிறது. குறிப்பாக அது எங்களுடைய தமிழ் உறவுகள், அவர்களிலே யார் என்பது இனங்காணப்பட வேண்டியதாக இருக்கிறது. கிரிஷாந்தி கொலை வழக்கு யாருமே மறந்துவிட முடியாத ஒரு விடயம். சுண்டுகுழி மாணவி, அந்த மாணவி பாடசாலை முடிந்து அல்லது பரீட்சைக்கு ஆயத்தமாகி கொண்டிருந்த மாணவி பாடசாலை முடிந்து வந்திருக்கக்கூடிய நேரத்திலே அவர் செம்மணியில் இருக்கக்கூடிய காவலரணிலே தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாக ஒருவர் அவருடைய தாயாருக்கு சொல்லியிருந்தார். அதனைத் தொடர்ந்து தேடிச் சென்றவர்களையும் காணவில்லை. அந்த மாணவி உட்பட அந்த குடும்பத்திலே நான்கு பேர் மரணித்திருக்கிறார்கள். பின்னர் அந்த விசாரணைகள் மூலமாக அது வெளிவந்திருந்தது. அரசே அந்த விடயத்தை வெளிக்கொணர்ந்திருந்ததையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அரசு குறித்த குற்றவாளிகளுக்கு தண்டனை விதித்திருந்தது. யுத்த காலம், குறிப்பாக யாழ் குடாநாடு முழுவதும் படையினர் வசம் இருந்த காலத்திலே இவ்வாறான ஒரு விடயம் வெளிக்கொணரப்பட்டதும் அரசை பாராட்ட வேண்டிய விடயம்தான். அப்போது சந்திரிகா அவர்கள் இருந்திருந்தார்கள், மறந்துவிட முடியாது. அந்த நேரத்திலே குற்றத்துக்கு அல்லது குற்றம் சாட்டப்பட்டு அவர்கள் நிரூபிக்கப்பட்டு சிறையிலே இருக்கக்கூடியவர்கள் மேன்முறையீடு செய்திருக்கிறார்கள் தம்மை விடுவிக்கும்படியாக. அது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மேலும் மேல்முறையீடு செய்ய முடியாது என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பல விடயங்கள் தமிழ் தாயக பகுதிகளிலே இப்பொழுது இடம்பெறுகிறது. இரண்டரை அடி நீளமான எலும்பு தொகுதி கூட மீட்கப்பட்டிருக்கிறது செம்மணியிலே. எனவே அது ஒரு சிறுவர்களுடைய உடல்களாக இருக்கலாம் என்கின்ற அச்சம் வெளியிடப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் வவுனியா பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு விடயம் கூட பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விடயம். முப்பத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு ஆசிரியை, அந்த ஆசிரியை சிறு வயது அல்லது பத்தொன்பது வயதுடைய ஒரு மாணவனோடு ஒரு தவறான உறவு கொண்டதாக கணவன் குற்றம் சாட்டியதாகவும் சொல்லப்பட்டு அவர் தன்னுடைய மனைவியினுடைய கழுத்தை அறுத்து அந்த தலையை கொண்டு சென்று போலீசிலே சரணடைந்திருக்கக்கூடிய விடயம் பெரும் பரபரப்பை வவுனியா பகுதியிலே ஏற்படுத்தி இருக்கிறது. இதுவும் நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்களை ஆட்கொண்ட ஒரு செய்தி. அதே நேரத்திலே வழமையான செய்திகளை பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. அதாவது போதை மாத்திரைகளோடு கைது, கஞ்சா தொடர்பான கைதுகள், அவற்றை நாங்கள் மீண்டும் இந்த இன்றைய பத்திரிகை கண்ணோட நேரத்திலே தவிர்த்து கொண்டுதான் ஏனைய செய்திகளை பார்க்க போகிறோம். அதே போல ஊர்காவல் துறையிலே ஆலயத்திலே திருடியவர் கைதாகி இருக்கிற விடயமும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே முச்சந்தி முரளி தன்னுடைய கருத்தில் பதிவு செய்திருக்கிற விடயம், கடவுளிட்டையே களவெடுக்கிற கல் நெஞ்சக்காரர் பிடிபடாமல் இருப்பினுமோ என முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். இவ்வாறு இன்றைய செய்திகளிலே பல முக்கியமான செய்திகளை எதிர்பார்த்து உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயத்தை பார்க்கலாம். போரிலே உயிரிழந்த மக்களை நினைவு கூர்வது அவசியம், ஆஸ்திரேலிய தூதுவர் ஸ்டீவன் தெரிவிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. போரில் கொல்லப்பட்டவர்களை நினைவு கூர்வதற்கான அவசியத்தை நாம் உணர்ந்து கொள்கிறோம். ஆனால் ஆஸ்திரேலியாவிலே போரில் கொல்லப்பட்ட மக்களுக்கான நினைவு தூவி அமைக்கப்படுவது குறித்து நாடாளுமன்றமே தீர்மானிக்கும். இவ்வாறு இலங்கைக்கான ஆஸ்திரேலிய தூதுவர் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பெங்களூர் சாம்பியன் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது விளையாட்டுச் செய்திகள் பக்கத்திலே. குறிப்பாக அது ஒன்பதாவது பக்கத்திலே விரிவாக கொடுக்கப்படும். செம்மணி சித்துப்பாத்தி மைதானத்திலே இரண்டரை அடி நீளமான எண்பது தொகுதிகள் மீட்கப்பட்டிருக்கிறது. சிறுவர்களுடைய என சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. சித்துப்பாத்தி குற்ற பகுதியை புதைக்குழியாக அறிவிக்குமாறு யாழ் நீதவான் நீதிமன்றத்திலே விண்ணப்பம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஜூன் மாதம் ஆறாம் தேதியிலே கட்டளை என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள ஊழல்வாதிகள் கைதாவார்கள் என அமைச்சர் நலிந்த உறுதியளித்திருக்கிற விடயம். அதே நேரத்திலே சின்ன பூவரசம் குளம் காட்டு பகுதியிலே இந்த பயங்கரம், மனைவியினுடைய கழுத்தறுத்து கொலை, தலையுடன் கணவன் சரண், வவுனியாவிலே கொடூரம் என்கின்ற விடயமாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. முல்லையிலே இந்த வருடம் மட்டும் பதினேழு பேர் நீரிலே மூழ்கி உயிரிழந்திருக்கிறார்கள். முல்லைத்தீவிலே, முல்லைத்தீவு கடற்படை பகுதியிலே, குளம், கேணி ஆகிய பகுதிகளிலே இவ்வாறு உயிரிழந்தவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். கிருஷாந்தி கொலை வழக்கு குற்றவாளிகளுடைய அடிப்படை உரிமை மீறல் மனு உயர்நீதிமன்ற நீதிபதிகளால் அடியோடு நிராகரிப்பு, மேன்முறையீடு செய்வதற்கும் அனுமதி மறுப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டதாக முன்பக்க செய்தி அமைய பெற்றிருக்கிறது. வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளிலே கர்ப்பிணியான தன்னுடைய மனைவியினுடைய தலையோடு கணவன் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த விடயமும், குடும்ப தகராறு கொலையில் முடிந்ததாகவும், வவுனியா புளியங்குளத்திலே கொடூரம் எனவும் அங்கே சொல்லப்பட்ட அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. நீதித்துறையிலே அரசு தலையிடாது அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஆனையிறவு உப்பு பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது. சபையிலே அமைச்சர் ஹந்துனெத்தி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த பெயர் மாற்றப்பட்டது, அமைச்சரவை இதுக்கு அங்கீகாரம் அல்லது அனுமதி வழங்கியது, பாராளுமன்றம் அனு ஒத்துக்கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள். இவை தொடர்பாக இனிமேலும் நாங்கள் சமூக வலைத்தளங்களிலே விமர்சிப்பதானது அது நல்ல ஆரோக்கியமான உறவை வலுப்படுத்தாது. எனவே இதனை நாங்கள் புரிந்து கொண்டு எங்களுடைய கோரிக்கை நிராகரிக்க ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை நினைத்து மகிழ்ச்சி அடைந்து நகர்வதே ஒரு சிறந்த ஆரோக்கியமான உறவை தெற்கோடு ஏற்படுத்த வழி சமைக்கும். விசேட சுற்றி வளைப்பு சுன்னாகத்தில் இருபது பேர் கைதாகி இருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே யுத்தத்தால் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு நிரந்தர வீடுகள் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. செம்மணியிலே இரண்டு மனித எலும்புக்கூடு தொகுதி அடையாளம் காணப்பட்டதாக வலம்புரி பத்திரிகை சொல்லியிருக்கிறது. இலங்கை மின்சார சபை தலைவராக உதயங்க நியமனம் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கரவெட்டியிலே குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு துயர செய்தி பார்க்க முடிகிறது. பொதுமக்களின் பாதுகாப்புக்காக முப்படைகளை அழைக்க ஜனாதிபதி உத்தரவு என்கின்ற செய்திகளும் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளிலே குருந்தூர் மலை விவசாயிகளை விடுதலை செய்ய கோரி யாழ் பல்கலைக்கழகத்திலே இன்று போராட்டம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. மகாவலி நில விநியோகம் குறித்த அரசு விசாரணை என்கின்ற விடயங்களும், பறிபோகும் தமிழர் பூர்வீக நிலங்கள் இரண்டாயிரம் ஏக்கரிலே வவுனியாவிலே சிங்கள குடியேற்றம், எண்ணாயிரம் ஏக்கரிலே ஒட்டி சுட்டானிலே விமான படைத்தளம், தமிழர் காணிகளை தாரை வார்க்கும் வன இலாகா என்கின்ற விடயமும் பாராளுமன்றத்தில் இந்த விடயங்கள் ரவிகரன் எம்பி அவர்களால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஈழ அகதிகள் நாடு திரும்ப தடையில்லை, பாதுகாப்பு அமைச்சு உறுதியளித்திருக்கிறது. ஆனையிறவு உப்பு என்ற பெயர் சூட்டப்படும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. போரால் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு வீடுகள் அங்கீகாரம் வழங்கிய அமைச்சரவை என்கின்ற செய்திகளும், கிருஷாந்தி படுகொலை குற்றவாளிகளின் மனு தள்ளுபடி என்கின்ற விடயங்களும், மயிலிட்டி துறைமுகத்திலே மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணி என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஹரணியை பிரதமர் பதவியிலிருந்து மாற்றும் எண்ணம் இல்லை என்கின்ற விடயத்தை அரசு இப்பொழுது வெளிப்படுத்தி இருக்கிறது. தேவையற்றவர்கள் குறிப்பாக உதயகமன்பில மன்னிக்கவும் பெரமுனவனுடைய சாகர காரியவசம் இவர்கள் கடுமையாக முயற்சித்து வந்திருக்கிறார்கள் இந்த பிரதமர் மாற்றம் குறித்து வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற விடயங்களை. காலை முரசு பத்திரிகை காலை முரசு பத்திரிகையின் தலைப்பு செய்தி சங்கு சைக்கிள் கூட்டு இன்று டக்ளஸுடன் பேச்சு, சபைகளில் ஆட்சி அமைக்க ஆதரவு கேட்டு இந்த பேச்சுவார்த்தை இடம்பெறும் என சொல்லப்பட்டிருக்கிறது. புல்மூட்டையிலே மீனவர்கள் மீது கடற்படையினர் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் படுகாயங்களோடு வைத்தியசாலையில் அனுமதி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி நிரூபிக்க ஆதாரங்களை சமர்ப்பிக்குமாறும் நேற்று மனித இரண்டு எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டதாகவும் செய்திகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரதமர் பதவியிலிருந்து ஹரணியை மாற்றும் எண்ணம் அரசுக்கு இல்லை என அமைச்சர் நலிந்த அறிவித்திருக்கிறார். பயிர் சேதம் தொடர்பான மதிப்பீடு பணி ஆரம்பம் என்கின்ற விடயங்களும், வடக்கு கிழக்கிலே வீட்டு நிர்மாணத்துக்கான நிதியை அதிகரிக்க அமைச்சரவை ஒப்புதல் என்கின்ற விடயங்களும், திரிபோசா உற்பத்திக்கு தேவையான சோளத்தை இறக்குமதி செய்ய ஒப்புதல் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களிலே தென்னை உற்பத்திகள் இலங்கைக்கு போதுமான அளவு எடுத்துக்கொண்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்திருந்தோம். இப்பொழுது தென்னை பொருட்களும் இறக்குமதி செய்யப்படுகின்ற விடயங்கள் இடம்பெறுகிறது. அதே நேரத்திலே இபோச சாலை தொடர்பான விடயங்கள், மேலதிக சேவைகளை வழங்க புதிய பஸ்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய காலை முரசு பத்திரிகையில் பார்க்கக்கூடிய விடயங்கள். ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது ஆயிரம் தேசிய பாடசாலைகள் மீண்டும் மாகாணங்களுக்கு வழங்கப்படாது, பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். புதிதாக எடுத்துக்கொள்ளாவிட்டால் சரி. மனைவியின் தலையுடன் கணவன் சரண் நாங்கள் பார்த்த செய்தி. ஏனைய செய்திகள் அதிகளவாக நாங்கள் பார்த்த செய்திகளே ஈழநாடு பத்திரிகையிலும் இருக்கிறது. எனவே இன்றும் ஐந்து பத்திரிகைகளோடு இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை பார்த்திருக்கின்றோம். மேலும் உதயன் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளை பார்த்து கொண்டு விடைபெறலாம். கொழும்பு மாநகர சபையை விட்டு தர மாட்டோம் என பிமல் ரத்நாயக்க உறுதியளித்திருக்கிறார். ஒரு லட்சம் இலங்கையர்களுக்கு மாலைதீவிலே வேலை வாய்ப்பு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்திய ஒப்பந்தத்தால் நாடு நடு மன்னிக்கவும் இந்திய ஒப்பந்தத்தால் நாடு காட்டி கொடுக்கப்பட்டிருப்பதான விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தர்மபுரம் மருத்துவமனை தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஊழல் ஒழிப்பு செயற்திட்டத்துக்கு வழங்கியிருக்கிறது.
Please stop charging.
மேலும் பல செய்திகள் பார்க்கக்கூடியதாகவும் அதே நேரத்திலே கட்டுரைகளாகவும் இன்றைய உதயன் பத்திரிகையில் வரையப்பட்டிருக்கிறது. இது இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன், விளம்பரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம் என்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்ட் என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.